என் செல்ல குழந்தையே, ஒருவிதமான மனப்பதற்றத்தோடு நீ ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாள் உனக்கு எப்படிப்பட்ட முடிவை கொடுக்கப் போகிறது தெரியுமா? கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன் வாழ்க்கையில் இன்று நீ ஆரம்பித்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்குமா என்று நீ நினைத்ததை விட இன்று எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காமல் சென்றால் போதும் என்று நீ யோசித்தாய் அல்லவா? எந்த ஒரு வேதனைகளும் எனக்கு கிடைக்காமல் இருந்தால் போதும், யாரும் என்னுடைய மனதை நோகடிக்காமல் இருந்தால் போதும் என்று நினைத்து தானே இந்த நாளை என் பிள்ளை நீ தொடங்கினாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் என்னவென்று நான் அறிவேன். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்பதனையும் நான் அறிவேன். இந்த நாள் இப்படிப்பட்ட ஒரு மனப்பதற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கிறது எனும் பொழுது என்ன நடக்க வேண்டும் என்பதனையும் நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகி எப்பொழுதும் உனக்கு உடனிருக்கிறாள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கிறாள் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து உனக்காக உன் தாயானவள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கவனமாக கேள். ஆரம்பிக்கும் பொழுது நமக்கிருக்கின்ற மனநிலை முடியும் பொழுதும் அப்படியே இருப்பதில்லை அல்லவா? நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து நேரத்திற்கு தகுந்தாற் போல உன்னுடைய எண்ணங்களும் மாறிக்கொண்டுதானே இருக்கின்றது. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் மாறி மாறி உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருகின்ற இந்த மாற்றம் என்று ஒவ்வொன்றையும் உனக்கு நான் சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலை கண்டும் என் பிள்ளை நீ எதற்கும் கலங்கி விடாதே. உனக்கானவற்றையெல்லாம் உன் முன்னால் உறுதிப்படுத்தும் இந்த வராகியின் அன்பு இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மை யார் என்ன சொல்கிறார்கள் என்பதனை எல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. சொல்கின்ற வாயை நம்மால் மூடிவிட முடியாது. ஆனால் உன்னுடைய கேட்கின்ற காதுகள் எதை கேட்க வேண்டும், எதை மனதிற்குள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்த முடியும் அல்லவா? அதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு சரியாக என்னவென்று தெரிய வரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமும் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை யாரால் உனக்கு அதிகப்படியான துன்பங்களை கொடுக்கும் என்று நான் கணித்திருந்தேனோ அவர்களால் உனக்கு எந்த துன்பங்களும் கிடைக்கவில்லை. அவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உன்னை தொடரவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி சில மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திட்டார்கள். இதையெல்லாம் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சுற்றி நடக்கின்ற விஷயங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் இருந்து உனக்கு தந்திட்டதுதான் இவை எல்லாமும், இவர்கள் இருந்து உனக்கு நடத்தியதுதான் இவை எல்லாமும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கலங்கி தவித்ததை எல்லாம் நினைத்து இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எண்ணி நீ கலங்காதே. நான் இருப்பது போல உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் வரை இந்த வராகி உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையை நம் கைகொண்டு உனக்கு நான் நல்லதை நடத்திவிட யோசிக்கின்ற நேரம் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. இனிமேல் எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் வேதனைப்படுத்துவதற்கான நிலை அல்ல. எந்த மனிதர்களும் உன்னை காயப்படுத்துவதற்கான தகுதியை பெற்றவர்களும் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் நீ மனத்தெளிவு அடையும் வரை நான் நிச்சயமாக உன்னோடு தான் இருக்கிறேன் என்கின்ற புரிதலை கொடுக்கும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உனக்கு நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களையும் நாம் தேடி தேடி அடைந்திட்ட நேரம் ஒவ்வொரு பொழுதிலும் என் பிள்ளை கலக்கம் கொண்டும் பதற்றம் கொண்டும் ஏன் இப்பொழுது கூட நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் உன்னுடைய மனதிற்குள் பதற்றத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நடக்கின்ற விஷயம் கூட உன்னுடைய மனதிற்குள் குழப்பத்தை தான் தந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற குழப்பங்களும் மனக்கலக்கங்களும் உனக்கு வேண்டாம். இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். என்னவாகிவிடுமோ ஏதுவாகிவிடுமோ என்ற பதற்ற உணர்வு ஒருபோதும் இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லா நிலையிலும் உடனிருந்து கை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சூழ்நிலைகளும் உன்னை சூழ்ச்சிகளும் வீழ்த்த துடிக்கும் நாள் இந்த நாள். இதனால் தான் உனக்குள் பதற்ற உணர்வு அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் நாம் எதிர்பார்த்ததை விட ஏதேனும் கஷ்டங்கள் நமக்கு வந்து விடுமா? நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஏதேனும் இன்னல்கள் நம்மை தொடர்ந்து விடுமா என்று சொல்லி என் குழந்தை நீ பதறிய பதற்றங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக கண்கூடாக கண்டுகொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் விரும்பினாயோ அதையெல்லாம் உனக்கான வாழ்க்கையாக நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க எப்பொழுதுமே உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் உன்னை வாழ வைக்க நான் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு அவதாரமும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் மிகச் சரியான வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை ஒன்று போதுமல்லவா? என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அது வேறறுத்து உனக்குள் நல்ல புரிதலை அது கொடுக்கும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் அது உயிர் கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, நாம் எதையெல்லாம் நினைக்கிறோம், எதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கு உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீயாக எல்லாவற்றையும் உணரும் நேரம், நீயாக எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் தருணம். இனி அத்தனையும் ஒவ்வொன்றாக உனக்கு நிச்சயமாக கடந்து செல்ல வேண்டிய நேரம் என்பதனை நீ மறக்காதே.
முன்னின்று நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுத்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதனால் நமக்கு இத்தனை பெரிய துன்பங்கள் வந்தது, எதனால் நாம் இப்படிப்பட்ட சோதனைக்குள் சிக்கினோம் என்பதனை எல்லாம் எண்ணி என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயங்களுக்குமே ஒரு புரிதல் உண்டு. என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்தக்கூடிய நன்மைகள் உண்டு. இனி என்ன நடந்தாலும் சரி, அவை அத்தனையிலும் என் பிள்ளை சரியென்ற ஒன்றை நீ உணர்ந்து கொண்டு அதை உனக்கானதாக மாற்ற நினைக்கும் நேரம் அத்தனை விஷயங்களிலும் உனக்கு அற்புதங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளத்தான் செய்வாயல்லவா? இனி இந்த தாயினுடைய அன்பினாலும் என்னுடைய நம்பிக்கையினாலும் நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்த வேண்டும். உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்த வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சோதனைகளையும் துன்பங்களையும் வேறறுத்து உனக்கு நல்ல மாற்றத்தை நிறைவாக அது கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து விட்டது என்றால் என் பிள்ளை எதற்குமே நீ பதற்றமடைய மாட்டாய். எந்த சூழ்நிலைகளுக்குமே என் பிள்ளை நீ தயங்கிவிட மாட்டாய். மனதார நமக்குள் சோதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் கூட நீ எடுக்கின்ற முயற்சிகளை கண்டும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள் என்பதுதான் உண்மை. இன்று உன்னுடைய முயற்சி உனக்கான பலன்களை வெற்றிகரமாக கொடுக்க வேண்டிய நேரம். உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். என்னவென்றாலும் சரி, நீ இன்று செய்திருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் மிக தெளிவோடு நீ செய்திருக்கின்றாய். ஒவ்வொரு காரியங்களையும் மிகச் சரியான புரிதலோடு நீ செய்திருக்கின்றாய். அப்படியானால் இதன் முடிவு உனக்கு சாதகமாகாமல் எங்கும் செல்லாது. இதன் முடிவு உனக்கு நம்பிக்கையை கொடுக்காமல் எங்கும் செல்லாது. இது போன்ற நேரங்களும் இது போன்ற வாய்ப்புகளும் உனக்கு கொடுத்த இந்த சந்தோஷத்தை ஒரு நொடியிலும் என் பிள்ளை இனி நீ தொலைத்து விடாதே. இனி எதற்காக இந்த வாழ்க்கை என்ற சந்தேகம் உனக்கு நீங்கி நாம் பதற்றத்தோடே இந்த நாளை தொடங்கினாலும் நம்முடைய முடிவுகள் ஒவ்வொன்றும் சரியாக இருந்தால் இன்று முடியும் நேரம் நமக்கு தெளிவை கொடுக்கும் என்பதனை உனக்கு உணர்த்தும். என் பிள்ளையே, நேற்று செய்த தவறை நினைத்து இன்று அது என்னவாக மாறுமோ என்ற ஒரு பயம் உனக்குள் இருந்திருக்கலாம். ஆனால் அது ஒன்றுமே இல்லாமல் முடிந்திருக்கும். அல்லது ஒரு சிறு சிறு ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் பெற்று அது முடிவினை தந்திருக்கும். அவ்வளவுதானே தவிர ஏன் தெரியுமா அம்மா சொல்கின்றேன், தவறுகளை செய்துவிட்ட பிறகு அதை மீண்டும் உடனடியாக திருத்திக் கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, அதே நேரம் அதை தவறு என்று நீ ஒத்துக்கொண்ட நேரம் நிச்சயமாக நீ அதற்காக கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அதை எண்ணி நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? இதனால் இது போன்ற நேரங்களையும் இது போன்ற சூழ்நிலைகளையும் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனத்தில் வைத்திரு. எப்பொழுதுமே நீ இதையெல்லாம் மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டிரு. உனக்கு நான் தரக்கூடியது கூட இந்த வாழ்க்கையில் இனிமேல் உன்னை நிச்சயமாக நம்பிக்கைக்குள் கொண்டு வந்து உன்னை அதிசயப்படுத்துவதை நீ கண்டுகொள்வாய். எதற்காகவும் என் குழந்தை இனிமேல் நீ வருந்த வேண்டிய கட்டாயம் இல்லை. எதற்காகவும் என் பிள்ளை இனிமேல் நீ ஏக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமும் உனக்கு சாதகமாகவே இருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே உனக்கு தெளிவான முடிவை கொடுக்கவே தயாராக இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் இனி நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. நம்பிக்கை கொண்டு நல்லதை நடத்தும் இந்த தாயின் அன்பு இனி உன்னை எப்பொழுதுமே வெற்றியின் பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை எப்பொழுதுமே வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்திட்ட விஷயங்கள் எல்லாமும் இனி உனக்கான நல்ல எண்ணங்களை கொண்டு உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நல்ல சிந்தனைகளை கொண்டு உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். அம்மா சொல்வது போல இனி பிள்ளை எதற்குமே முன்கூட்டியே நினைத்து பதற்றமடையாதே. என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெரிந்திருக்காத நிலையில் நீ இதற்காக ஒருபோதும் கலங்கி விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான உண்மைகள் கிடைத்தே தீரும். எந்த இடத்திலும் எதையுமே யோசித்து நீ கலக்கம் கொண்டு வேதனைப்படுவதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் எதையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. நீ ஆசைப்பட்டது போல எல்லாவற்றையுமே உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கின்றது. இனிமேல் நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம், எதற்கும் கலங்க வேண்டாம். அம்மா சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நீயாக இரு. நீ செய்கின்ற காரியங்களை தெளிவாக செய். உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதுமே நீ கவனமாக வைத்திரு. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்றுமே தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்வாய்.
இதுவரையிலும் நான் உனக்கு சொல்லிய விஷயங்களின்படி உனக்கு எல்லாவற்றிலும் நான் முக்கியத்துவம் கொடுப்பதை நீ விட்டு விடாதே. வராகி இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை மிகச் சரியான புரிதலை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். நல்லதை உனக்கு நான் சரியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். தொடங்கி வைப்பவளும் நானே, அதை முடித்து வைப்பவளும் நானே. இதற்கிடையில் நீ கலங்காமல் இருந்தாலே அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.